அன்பர்களே, இந்த பதிவில் நாம் சித்தர் என்பவர்கள் யார், அறிவர்களே சித்தர்களா, இவர்கள் ஆசீவகர்களா என்பது பற்றி பார்ப்போம். பக்தர்கள் என்பவர்கள் கடவுளை காண முயல்பவர்கள் என்றும், சித்தர்கள் என்பவர்கள் கடவுளை கண்டு தெளிந்தவர்கள் என்றும் நமது தமிழ் நூல்கள் பல கூறுகின்றன. சீவகம் ஆகிய, அதாவது உயிரகமாகிய இந்த உடலில், அதாவது ஆகமம் ஆகி நின்ற இந்த உடலில் தெய்வத்தினை தேடி அருட்சக்தி பெருக்கம் கண்டு ஆதிசீவ, அதாவது பரமசீவ பரிமாணத்தில் மக்கள் மத்தியில் மனித தெய்வங்களாக உலவிக்கொண்டு அருளினையும் சரியான வாழ்வியல் வழிகாட்டுதல்களையும் வழங்கி வருகின்ற பெரியோர்களே சித்தர்கள் என கூறுகின்றனர் நமது முன்னோர்கள். மூச்சினை அடக்கி தங்களின் ஊழ்க தவவோக ஆற்றலினால் உடலில் உள்ள மூலாதாரத்தில் மனதை சலனமற்று நிலை கொள்ள செய்து குண்டலினியை விழிப்புறச் செய்து மேல் எழுப்பி பற்பல அனுபவம் கடந்து வெற்றி கண்டு சித்தி பெற்றவர்களே சித்தர்கள் என்ற சிந்தனை போக்கும் தமிழ் மக்களிடையே நிலவி வருவதை காண முடிகிறது. சித்தர்கள் யார் என்பது பற்றி மற்றவர்கள் இவ்வாறு விளக்கங்கள் தருகின்ற நிலையில், சித்தர்கள் யார் என்பது பற்றிய குறிப்புகளை சித்தர்கள் எவ்வாறு தருகிறார்கள் என்று பார்க்கும்போது, கருவூர் சித்தர் ஆத்தாளை பூசித்தோன் அவனே சித்தன் என்கிறார். சட்டை முனியோ எழும்பாமல் வாசனையை கொன்றோன் ஞானி, ஏகாமல் வாசனையை அடித்தோன் சித்தன் என்கிறார். வால்மீகரோ சிந்தை தெளிந்து இருப்பவர் ஆர் அவனே சித்தன், செகமெல்லாம் சிவமென்றே அறிந்தோன் சித்தன் என்கிறார். திருமூலரோ யோகச் சமாதியின் உள்ளே அகலிடம், யோகச் சமாதியின் உள்ளே உளரொளி, யோகச் சமாதியின் உள்ளே உளசக்தி, யோகச் சமாதி உகர்ந்தவர் சித்தரே என்றும், சித்தர் சிவத்தை கண்டவர் சீருடன் சித்தா சுத்தத்துடன் தோய்ந்துந் தோயாதவர் முத்தரம் முத்திக்கு மூலத்தர் மூலத்து சத்தர் சதாசிவ தன்மையர் தாமே என்று கூறுகிறார். சித்தர்கள் யார் என்பது பற்றி சித்தர்கள் இவ்வாறு கூறுகின்ற நிலையில் தொல்காப்பியர் மறுவில் செய்தி மூவகை காலமும் நெறியின் ஆற்றிய அறிவன் என்று புறத்திணையியல் என்ற நூலில் குறிப்பிடுகிறார். இதற்கு உரை வகுத்த நச்சினார்க்கினியர் காமம், வெகுளி, மயக்கம் இல்லாத ஒழுகாற்றினை இறப்பும் நிகழ்வும் எதிர்வும் என்னும் மூவகை காலத்திலும் வழங்கும் நெறியான் அமைத்த முழுதுணர்வுடையோன் என எழுதியதோடு அதில் கலச யோகியாகிய அகத்தியர் முதலியோரும் அறிவர் என்றுணர்க என விளக்கம் தருகிறார். எனவே தொல்காப்பியர் கூறிய அறிவரை சித்தர் என விளக்கம் கூறுகிறார் நச்சினார்க்கினியார். இதிலிருந்து தொல்காப்பியர் காலத்து சித்தர்களை அறிவர் என அழைத்தது புலனாகிறது. இவ்வாறு தொல்காப்பியர் காலத்தில் அறிவர்கள் என்று அழைக்கப்பட்டவர்களே இன்று சித்தர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள் என்பதும், தொல்காப்பியர் காலத்திற்கு முன்பும் அவர் காலத்திலும் இந்த சித்தர் மரபினர் இருந்துள்ளனர் என்பது மெய்ப்படுகிறது. மேலும் சித்தர்கள் அனைவரும் ஆசீவக கோட்பாட்டு முறைகளை பின்பற்றியவர்களாகவும் அதன் வழி நின்று அறிவர் நிலையாகிய சித்தர் நிலை அடைந்து இருப்பதாலும் வைகுண்டர் வள்ளலார் வரையிலான அனைத்து சித்தர்களுமே ஆசீவக சமயத்தவர்கள் என்பதும் புலனாகிறது எனும் இச்செய்தியோடு மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி.